செந்தமிழே உயிரே நரும் தேனே, செயலினை மூச்சினை உமக்களி தேனே, நைவாயினில் நைந்து போகும் என் வாழ்க்கை, நன்னிலை எனக்குனில் உனக்குனில் எனக்கும் தானே. வணக்கம் அன்பு சொந்தங்களே. இந்திய துணைக்கண்டத்திற்கு தேர்தல் காய்ச்சல் வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு கட்சிகள் நோய் வந்தால் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை எடுத்துக் கொள்வது போல தேர்தல் காய்ச்சல் வந்ததன் காரணமாக பல்வேறு தலைவர்களின் வீடுகளில் கூட்டணி பேரம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதே தருணத்தில் தமிழ்நாட்டில் ரொம்ப சின்ன கட்சி என்று விமர்சிக்கப்படுகிற நாம் தமிழர் கட்சி தனது வேட்பாளர்களை களமிறக்கி மக்களை சந்திக்க வந்துவிட்டோம். நீங்கள் பார்த்திருக்கலாம், தமிழ்நாட்டு அரசியலில் எத்தனையோ கட்சிகள், எத்தனையோ கொடிகள், எத்தனையோ தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். அத்துணை தலைவர்கள், அத்தனை கொடிகள், அத்தனை கூட்டங்கள், எத்தனையோ தலைவர்களை தேடி தேடி நாம் சென்று பார்த்திருக்கிறோம். எத்தனையோ தலைவர்களும் நம்மை தேடி வந்திருக்கிறார்கள். எப்பொழுது தெரியுமா? தேர்தல் காலம் வந்தால் மட்டுமே மக்களை தேடி வருகிற தலைவர்களுக்கு மத்தியில், தேர்தல் அறிவிக்கப்படாத காலம் என்றாலும் சரி, அனைத்து தருணங்களிலும் மக்கள் சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் மக்கள் எப்பொழுதெல்லாம் இன்னல் படுகிறார்களோ, மக்களுக்கு எப்பொழுதெல்லாம் துன்ப காற்று வீசுகிறதோ அப்பொழுதெல்லாம் ஓடோடி வந்து கரம் கொடுக்கிற கட்சியாக தமிழர் நிலத்தில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கிறது. பகல் முழுக்க வெம்பாடுபட்டு சம்பாதித்து விட்டு வீட்டுக்கு திரும்புகிறோம். திரும்புகிற நேரத்தில் ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்திலே கையிலே கொடிய ஆயுதங்களோடு நின்று கொண்டு சம்பாதித்த பணத்தை எல்லாம் கொடுத்து விட்டு செல் என்று சொல்லி கொள்ளைக்காரர்கள், திருடர்கள் எப்படி மிரட்டுவார்களோ அதை போல மக்கள் சற்றும் எதிர்பாராத நேரத்திலே மின் கட்டணத்தை உயர்த்துவது, சொத்து வரியை உயர்த்துவது, மக்களின் வாழ்வாதாரங்களை சுரண்டுவது, மக்களின் வீடுகளை இடிப்பது, மக்களின் விளைநிலத்தை ஆட்டைய போடுவது போன்ற செயல்களில் நம்மை ஆளுகிற அரசாங்கமே செய்கிறது என்றால் இது எப்படிப்பட்ட நிலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
நிம்மதியாக வீடு திரும்ப முடியவில்லை. வீடு திரும்புவதற்குள் நம் வீடு இருக்குமா இருக்காதா என்கிற அச்சம். நமது வீட்டை எவர்களோ எவராவது இடித்து விட்டு செல்வார்களோ என்று பயந்து கொண்டல்ல, இந்த அரசாங்கம் எந்த நேரத்திலும் நமது வீட்டை இடித்துவிடும், இந்த அரசாங்கம் எந்த நேரத்திலும் நமது நிலத்தை பிடுங்கிக் கொண்டு விடும் என்று மக்கள் அச்சப்படுகிற நிலையை இப்பொழுது நம்மை ஆளுகிற ஆட்சியாளர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். கொலை மேற்கொண்டாரீர் கொடிதே அலை மேற்கொண்டு அல்லவை செய்தொழுகும் வேந்து என்கிறது மறை. அப்படின்னு என்ன தெரியுமா? மக்கள் விரும்பாத நேரத்தில், மக்கள் ஏற்றுக்கொள்ளாத தருணத்தில், மக்கள் விரும்பாத திட்டங்களை தீட்டி, மக்கள் ஏற்றுக்கொள்ளாத திட்டங்களை தீட்டி மக்களை வாட்டி வதைக்கிற அரசாக அரசு என்பது தலைவன் என்பவன் கழுத்திலே கத்திய வச்சு கரகரவென்று அறுத்து வீசுகிற கொலைகாரனுக்கு சமம் என்று மறை சொல்கிறது, திருக்குறள் சொல்கிறது, வள்ளுவன் சொல்கிறான். நாங்க சொல்ல இந்த அரசாங்கம் கொலைகாரர்கள் போல் நடந்துகிறது நடந்து கொள்கிறது என்று நாங்கள் சொன்னால் எங்கள் மேல் குற்றவியல் வழக்குகள் பாயும். சொன்னவன் திருவள்ளுவன். வேண்டுமானால் திருவள்ளுவன் மீது வழக்கு போட்டுக் கொள்ளலாம். திரும்பிய பக்கமெல்லாம் லஞ்சமும் ஊழலும் தலைவிரித்தாடுகிறது. இந்த லஞ்சத்தை ஒழிக்க, ஊழலை ஒழிக்க ஏதேனும் ஒரு திட்டம் இந்த நம்மை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களிடம் இருக்கிறதா? அரை நூற்றாண்டு கால ஆட்சி முறையில் லஞ்சமும் ஊழலும் தலைவிரித்தாடுகிறது. சிறைச்சாலைக்கு செல்லக்கூடியவர்கள் எல்லாம் சட்டமன்றத்திற்குள்ளே சென்று உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு அமைச்சர் சிறைச்சாலையில் இருக்கிறார். ஒரு அமைச்சர் ஊழல் செய்தார் என்பதற்காக அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பல அமைச்சர்களின் பெயர் ஊழல் பட்டியலில் இருக்கிறது. இந்த ஊழலை பற்றி, லஞ்ச லாவண்யங்களை பற்றி தமிழர் நிலத்தில் ஒரு அரசியல் கட்சி கூட பேச முடியாது. ஏனென்றால் பேசுகிற திராணியும் தெம்பும் எந்த கட்சிக்கும் இல்லை. அண்ணா திமுகவிலும் ஊழல், திமுகவிலும் ஊழல், காங்கிரசிலும் ஊழல், பாஜகவிலும் ஊழல், இங்கேயும் ஊழல், அங்கேயும் ஊழல். நானும் திருடன், நீயும் திருடன், இனி என்னை காட்டிக் கொடுக்காதே, நான் உன்னையும் காட்டிக் கொடுக்க போவதில்லை என்று கூட்டு சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைய அரசியல் தலைவர்கள். இதுதான் உண்மை. சென்ற முறை அதிமுகவில் அமைச்சர் பதவியில் இருக்கிறார். போக்குவரத்து துறையிலே வேலை வாங்கி தருவதாக சொல்லி கையூட்டு பெற்றவரை இதே தமிழ்நாட்டின் மதிப்புமிக்க முதலமைச்சர் அவர்கள் தான் சொன்னார், இந்த செந்தில் பாலாஜி சிறைக்கு செல்ல வேண்டியவர், இந்த செந்தில் பாலாஜியை சிறையில் தள்ளுவதுதான் எனது லட்சியம் என்று சொன்னார். அதே செந்தில் பாலாஜியை கட்சி மாறின உடனே அவருக்கு வாய்ப்பளித்து சட்டமன்றத்தில் இடம் கொடுத்து அமைச்சர் பதவி கொடுத்து அமர வைத்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆனால் வாய்க்கிழிய பேசுகிறார்கள், நாங்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள், லஞ்சத்துக்கு எதிரானவர்கள் என்று. உள்ளபடியே தமிழர் நிலத்தில் லஞ்சத்தையும் ஊழலையும் எதிர்ப்பதற்கென்று ஒழிப்பதற்கென்று அமைப்பு கட்டிய ஒரு அரசியல் பேரியக்கம் இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஊழல் ஒழிப்பு பாசறை கட்டி இங்கே மண்ணில் நடக்கிற அனைத்து ஊழல்களையும் தடுத்து நிறுத்துகிறது. போக்குவரத்து துறையிலே ஊழல் நடந்தால், கையூட்டு பெற்றால் அவர்கள் பெற்ற கையூட்டு பணத்தை பிடுங்கி மக்களிடமே கொடுக்கிறது நாம் தமிழர் கட்சி. நிலவியல் துறையிலே கையூட்டு பெற்றால் அவர்களிடமிருந்து பிடுங்கி மக்களிடம் கொடுக்கிறது. எல்லாம் சரி தம்பி, போக்குவரத்து துறையில உங்களால வாங்கிட முடியும், பதிவு துறையில ஊழல் வாங்கிய லஞ்சத்தை திருப்பி கொடுத்து விட முடியும், பிடுங்கி விட முடியும். காவல்துறையிடம் கொடுத்த பணத்தை உங்களால் பிடுங்க முடியுமா என்று கேட்டார்கள். காவல்துறையில் பெற்ற கிட்டத்தட்ட காவல்துறையிடம் கொடுக்கப்பட்ட கையூட்டு பணத்தை கூட நாம் தமிழர் கட்சி திருப்பி மக்களிடம் பெற்றுக் கொடுத்திருக்கிறது. இப்படி லஞ்சத்தையும் ஊழலையும் வெளிப்படையாக பகிரங்கமாக எதிர்த்து களம் கண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த லஞ்சத்தையும் ஊழலையும் எப்படி ஒழிப்பது என்று நாம் தமிழர் கட்சியிடம் கேட்டு கற்றுக்கொள்ளுங்கள். வெளிப்படையான நேர்மையான அரச நிர்வாகத்தை கொண்டு வருவதன் மூலம் மட்டுமே லஞ்ச ஊழலை கட்டுப்படுத்த முடியும் என்று பேரறிவிப்பு செய்து களத்தில் நிற்கிற ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இங்கே கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. அதை தடுத்து நிறுத்த ஒரு கட்சியும் வரவில்லை. பெற்ற தாயின் மார்பை பிளந்து ஈரக்கொலையை உருவி எடுப்பது போல நம் நிலத்தின் வளத்தை கொள்ளையடிக்கிறார்கள். அத்தனை கட்சிகள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது, வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எமக்கு பிறகு என் மண்ணில் என் பிள்ளைகளுக்கென்று, என் பேர பிள்ளைகளுக்கென்று இந்த நிலத்தின் வளம் தேவைப்படுகிறது. இங்கிருக்க வளங்கள் அனைத்தும் கேரளாவுக்கு கொள்ளையடித்துக் கொண்டு செல்லப்படுகிறது. யாரும் கேட்பதில்லை, யாரும் கேட்க வரவில்லை. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அதற்காக போராடுகிறது. இந்த மண்ணின் உரிமைக்காக, மக்களின் உரிமைக்காக, நாட்டு மக்களின் நலனுக்காக சமரசம் இல்லாமல், எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லாமல் தனித்து களம் காண்கிற நாம் தமிழர் கட்சியை பார்த்து இங்க இருக்கக்கூடிய அத்துணை கட்சிகளுக்கு பயம், அச்சம். அந்த அச்சத்தின் வெளிப்பாடுதான் இவர்கள் எங்கே இந்த தேர்தலில் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்து விடுவார்களோ. வருகிற கருத்து கணிப்பெல்லாம் அப்படித்தான் வருகிறது. நாட்டு மக்கள் நாம் தமிழர் அரசியலை நெருங்கிக் கொண்டிருக்கிறார்கள். செந்தமிழன் சீமானின் பக்கம், நாம் தமிழர் கட்சியின் பக்கம் நாட்டு மக்கள் மெல்ல மெல்ல படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தை புடுங்கிட்டு ஓடுறான் பைத்தியக்காரன். சின்னத்தை வேண்டுமானா நீங்க புடுங்கிட்டு போலாம். நாங்கள் இந்த மண்ணில் விதைத்த மதிப்பு மிக்க தமிழ் தேசியம் என்கிற அரசியல் எண்ணத்தை ஒரு காலத்திலும் வீழ்த்த முடியாது, ஒரு காலத்திலும் வீழ்த்த முடியாது. நாம் தமிழர் கட்சியின் கடைசி மகளிர் பாசறை, மழலையர் பாசறை வரை அரசியல் தத்துவத்தை மேடைகளில் வீரியமாக எடுத்து வைப்பார்கள். அந்த அளவுக்கு அறிவு நுட்பத்தோடு கூடிய அரசியலை நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்திருக்கிறது. அதனாலதான் அச்சம்.
கல்யாணத்துல சீப் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டா திருமணம் நின்றுன்னு சொல்லுவானுங்க. அது போல எங்க சின்னத்தை ஒழிச்சுட்டா நாம் தமிழர் கட்சி ஒழிச்சிடலான்னு ஒரு கூட்டம் நினைக்குது. எத்தனை தடைகள் வந்தாலும் தடை தடை என்றால் அதை உடை உடை என்று உடைத்து முன்னேறுகிற மானத்தமிழர் கூட்டங்களை நாம் தமிழர் உருவாக்கி வைத்திருக்கிறது. அனைத்து மக்களுக்குமான அரசியலை நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறோம். ஒரு பக்கம் நிலவளம் கொள்ளையடிக்கப்படுகிறது, ஒரு பக்கம் மண்வளம் கொள்ளையடிக்கப்படுகிறது, மக்களின் வாழ்வாதாரம் சுரண்டி பறிக்கப்படுகிறது. இன்னொரு பக்கம் எமது வேலைவாய்ப்பு, எமது பொருளாதாரம் அனைத்தும் வடக்கில் இருந்து வந்த வடக்கர்களால், ஹிந்திக்காரர்களால் சுரண்டப்படுகிறது. நமக்கு தெரிந்தே நமது வேலை வாய்ப்பு பறிபோகிறது, நமக்கு தெரிந்தே நமது பொருளாதாரம் வடக்கே நோக்கி நகர்கிறது. இதை பற்றி ஒரு தலைவரும் பேசல, இங்கு நடக்கக்கூடிய அநியாயங்களை பற்றி ஒருவரும் பேசல. ஆனால் கூட்டணி பேரம் பேசுகிறார்கள். சீமான் கூட்டணிக்கு வந்துவிட்டால் உங்களுக்கு சின்னத்தை கொடுக்கிறோம் என்கிறார். கூட்டணிக்காக எங்கள் மக்களின் மனசாட்சியை நாங்கள் அடகு வைக்க தயாராக இல்லை. எத்துணை முறை எம் மக்கள் எங்களை தோற்கடித்தாலும் இந்த மக்களின் பக்கம் தான் நாங்கள் நிற்போம். எங்கள் மக்கள் தாங்கி நிற்கிற வலியை, வேதனையை மக்கள் மன்றத்தில் போட்டு உடைப்போம் என்று உறுதியாக சொல்கிற ஒரு திராணிமிக்க தலைவர் என்றால் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். உண்மையிலேயே தெம்பும் திராணியும் மிக்க கட்சி இருக்கிறது என்றால் நாம் தமிழர் கட்சி போல எவனோடும் கூட்டணி வைக்காமல் தன்னந்தனியாக நேருக்கு நேராக நல்ல ஆண்மகனாக இருந்தால் எங்களோடு நேருக்கு நேராக நின்று சண்டை போடுவாங்க, தேர்தலில் களம் காணுவாங்க. ஓட்டுக்கு காசு கொடுக்கல, நாங்க ஓட்டுக்கு காசு கொடுக்கல, இலவசங்களை வாரி வழங்கல, கோட்டர் கொடுக்கல, கோழி பிரியாணி கொடுக்கல. ஆனாலும் மக்கள் நாற்பது லட்சம் வாக்குகளை செலுத்தி எங்களை ஏழு சதவீத வாக்கு விழுக்காட்டுக்கு உயர்த்தினார்கள். தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு கட்சி தாங்க, ஓட்டுக்கு காசு கொடுக்கலைனாலும், கோட்டர் வாங்கி கொடுக்கலைனாலும், கோழி பிரியாணி வாங்கி கொடுக்கலைனாலும் நாம் தமிழர் கட்சி பக்கம் நிற்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாம் தமிழர் கட்சிக்கு தான் அந்த திராணி இருக்கிறது. நாங்களும் பெரிய செல்வாக்கு இல்ல, பெரிய செல்வந்தர் இல்ல, பெரிய கோடீஸ்வரன் இல்ல. இந்த இடத்துல இதே திராவிட கட்சிகள் கூட்டம் போட்டா இங்க வந்து அரைகுறை ஆடையோட ஒரு குத்தாட்டம் போட்டாதான் மக்கள் என்று கேட்பார்கள். ஆனால் இந்த எளிய பிள்ளைகள், இந்த மண்ணின் மக்களின் வழிகளை பேசுகிறோம், அத்துணை பேரும் நின்று கேட்கிறார்கள். இதுதான் நிலை. திமுகவுல சீட்டு வேணும்னா, அதிமுகவுல சீட்டு வேணும்னா எப்படிப்பட்ட மக்களா இருக்குன்னு தெரியுமா? அதுக்குன்னு ஒரு தராதரம் இருக்குங்க. திமுகவில் மக்களவை சட்டமன்ற உறுப்பினருக்கான இடஒதுக்கீடு வேண்டும் என்றால் சில தகுதிகள் இருக்குது. உலகத்திலே எவ்வளவு நல்லா திருடுறானோ திருடலாம் அதிமுக திமுக போயிடலாம். நல்லா கொள்ளையடிக்க தெரியணும், கோடீஸ்வரனா இருக்கணும். ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி அல்ல. இந்த மண்ணில் எளிய மக்களை கொண்டு, எளிமையானவர்களை கொண்டு இந்த அரசியலை கட்டி எழுப்புகிறது.
சாதாரண குடியில் பிறந்த குப்பனும் சுப்பனும் ஏற்று நடத்துகிற ஆகச் சிறந்த அரசியலை இந்த தமிழர் நிலத்தை விதைத்திருக்கிறார் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். அதனால்தான் மக்கள் எங்கள் பக்கம் நிற்கிறார்கள். நீங்க யாரோடு கூட்டணி? எம்மை சுற்றி இருக்கிற எம் இன சொந்தங்களோடு தான் நாம் தமிழர் கட்சி கூட்டணி. நான் சொல்றேன், இன்னைக்கு இல்ல, எந்த தேர்தலிலும் தேசிய திராவிட கட்சிகளோடு நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்காது என்பதை நான் உறுதியாக சொல்வேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் மதிப்புமிக்க தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான ஐயா பெருமகன் ஸ்டாலின் அவர்கள் இதே கருத்தை ஏதாவது ஒரு தேர்தல், இந்த தேர்தல் வேணாம், வர்ற சட்டமன்ற தேர்தல், அடுத்த நாடாளுமன்ற தேர்தல், அடுத்த ஊரக உள்ளாட்சி, ஏதாவது ஒரு தேர்தலில் நாங்கள் யாரோடும் கூட்டணி வைக்க மாட்டோம், நாங்கள் பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டோம், நாங்கள் காங்கிரசோடு கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொல்ல முடியுமா? இந்த காங்கிரசும் பாஜகவுக்கும் தமிழ்நாட்டுக்கு வேண்டாத தொங்கு சதைகள். காங்கிரசால் இந்த மண்ணிற்கு என்ன நடந்திருக்கிறது? ஒன்னே ஒண்ணு, ஈழ நிலத்தில் என் தொப்புள் கொடி உறவுகளை கொத்து கொத்தாக கொன்றழித்தது இந்த காங்கிரஸ். தமிழினத்தின் தலைவர் என்று சொன்ன முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் உருவாக்கிய இந்த கட்சி தமிழ் இனத்தை அழித்த காங்கிரசோடு கூட்டணி வைத்திருக்கிறது. நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடிய தஞ்சை நிலத்தில் மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன் போன்ற கொடிய திட்டங்களை கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி. அந்த கொடியவர்களோடு இந்த திமுக கூட்டணி வைத்திருக்கிறது. காங்கிரசால் என்ன நடந்தது? கடற்கரையிலே செத்து விழுந்த எட்நூத்தி நாற்பத்தி ஐந்து மீனவர்கள் செத்து விழுந்தார்கள். பத்தாண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய அமைச்சரவையிலே பங்கு வகித்தது. ஒரு உசுரை காப்பாற்ற முடிஞ்சுதா? முடிஞ்சுதா? எது ஒண்ணும் இல்லையே. இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதா அதற்கு மேல என் மண் என் மக்கள் என்று நடைபயணம் நடையாய் நடந்து சென்ற ஐயா அண்ணாமலை அவர்கள் இந்த தமிழ்நாட்டுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக கரட்டி வச்ச கலட்டுகளில் ஒரு கலட்டை யாராவது சொல்ல முடியுமா? இங்கே ஹிந்திக்காரர்கள் ஆதிக்கம் அதிகமாகி எம் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க திராணி ஐயா அண்ணாமலைக்கு இருக்குதா? என்ன அப்படி மதிப்பா பேச சொல்லி இருக்கிறாங்க. ஐயான்னு சொல்லணுமா? ஐயா வேறு. இங்கே எங்கள் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுவதை தடுத்து நிறுத்தக்கூடிய தகுதியும் திராணியும் பாரதிய ஜனதாவுக்கு இருக்குதா? உணவுப் பொருட்களின் விலை பன்மடங்கு உயர்ந்து நிற்கிறது, இதை தடுக்க இவர்களால் முடியுமா? அரிசி விலை ஏறி போச்சு, பருப்பு விலை ஏறி போச்சு, நல்லெண்ணெய் ஏறி போச்சு, கல்லெண்ணெய் விலை ஏறி போச்சு, எரிகாற்று விலை ஏறி போச்சு, எல்லா விலையும் ஏறி போச்சு. மக்கள் வறுமையிலும் கொடிய வறுமையிலே தவிக்கிறார்கள். நாட்டில் எண்பத்தி இரண்டு கோடி பேர் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறார்கள். இது நான் சொல்லல, இந்த நாட்டின் நிதி அமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் சொன்னாங்க. நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்திலே சொல்கிறார், எண்பத்தி இரண்டு கோடி பேர் வறுமை கோட்டுக்கு கீழே வருகிற வசிக்கிறார்கள். அவர்களுக்கு அரிசியும் கோதுமையும் நாங்கள் இலவசமாக கொடுத்தோம். ஒருவேளை சோறு சாப்பிட, அரிசி வாங்கி சாப்பிட வக்கற்ற நிலையில் இந்த நாட்டை, நாட்டு மக்களை கொண்டு வந்து நிறுத்திவிட்டு இவர்கள் மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வந்து என்ன செய்ய போகிறார்கள்?
விலையேற்றத்தை பற்றி கேட்டால் வெங்காயம் விலை ஏறி போச்சு, இந்த பூண்டு விலை தங்க விலை மாதிரி ஏறி போச்சு, என்னமா செய்ய போறீங்கன்னு அம்மா நிர்மலா சீதாராமன் கேட்டா அம்மா சொல்றாங்க, நான் வெங்காயம் வெள்ளை பொருளை எடுத்துக்கிறதே இல்ல, நான் சமைச்சு சாப்பிடுறதே இல்ல, நான் அடுப்பங்கார பக்கம் ஒதுக்குனதே இல்ல. மதிப்புமிக்க அமைச்சரின் பதில் அது. அமைதி பட படம் பார்த்திருப்பீங்களா நீங்க? அதுல அமாவாசை கேரக்டர், அமாவாசைன்னு ஒருத்தர் வருவாரு. அந்த அமாவாசை ஒரே ஒரு அம்மாவுக்கு அல்வா கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன செஞ்சாரு உங்களுக்கே தெரியும். ஆனா இங்க ஒரு அம்மா ஒட்டுமொத்த நாட்டுக்கு அல்வா கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு நாட்டின் மதிப்புமிக்க அமைச்சர் பதவியிலே இருக்கிற ஒருவர் மக்களை சந்திக்காமல், மக்களின் நன்மதிப்பை பெறாமல் தோட்டத்து பக்கம் ஐயா பின்னாடி கதவை திறந்துகிட்டு மக்களின் வாக்கு செலுத்தாமல் நன்மதிப்பை பெறாமல் அமைச்சராக முடியும் என்றால் அது பாரதிய ஜனதாவில் மட்டும்தான் சாத்தியம். மக்கள் வாக்கு செலுத்தல, மக்கள் புறக்கணித்தார்கள், அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து வச்சிருக்கிறான். இந்த கொடுமை இந்த மண்ணில் நிகழக்கூடாது என்பதற்காக இந்த மண்ணில் மக்களின் பிரச்சனைகளை நன்கு உணர்ந்து நோய் தீர்க்கும் மருத்துவரை, நீங்கள் இதுவரையும் மக்களுக்கு நோய் தீர்த்தீங்க, நோய்க்கு மருந்து கொடுத்தீங்க, இனிமேல் மக்களுக்கு பிரச்சனை இருக்குது, மக்களின் வாழ்வில் பிரச்சனை இருக்குது, மக்களுக்கு துன்பங்கள் இருக்குது, இந்த ஆட்சியாளர்கள் கொடுமைப்படுத்துகிறார்கள், இந்த நல்ல வேளையில் என் மக்களுக்கும் சிகிச்சை செய்யுங்கள் என்று சொல்லி நாங்கள் மதிப்புமிக்க மருத்துவர் திரு சுரேஷ்குமார் அவர்களை பொள்ளாச்சி நாடாளுமன்றத்தில் இறக்கி இருக்கிறோம். இதுவரையும் நீங்க யாராருக்கும் வாக்கு செலுத்துனீங்க. கடைக்கு போனா கத்திரிக்காய் முத்தி இருக்குதா நல்ல கத்திரிக்காய் பார்த்து வாங்குறீங்க, நல்ல கத்திரிக்காயா சொத்த கத்திரிக்காய் பார்த்து வாங்குவது போல பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடும் போது இவன் நல்லவனா கெட்டவனா முள்ள மாதிரியா முடிச்சவிக்கியா இவன் நம்ம பொள்ளைய நல்லா வச்சு கஞ்சி ஊத்துவானான்னு என்று பார்த்து பார்த்து மாப்பிள்ளை தேடுவது போல ஐந்தாண்டு காலம் இந்த மண்ணை ஆளப்போகிறவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்பதை தேடுங்கள், நல்லவரை தேர்ந்தெடுங்கள். எங்கள் எண்ணத்தை விதைக்கிறோம். மதிப்புமிக்க மருத்துவருக்கு எங்கள் உங்கள் பொன்னான வாக்குகளை தேடி பார்த்து வாக்கு செலுத்துங்கள். நாம் தமிழர் கட்சிக்கு உங்கள் நன்மதிப்பை அங்கீகாரத்தை தாருங்கள் என்று சொல்லி பத்து தடவை பாடை வராது பதுகி கிடக்கும் புலியே தமிழா, செத்து மடித்தல் ஒருமுறை தானடா, சிரித்துக் கொண்டே செருக்களம் வாடா என்கிற ஈழத்து கவிஞனின் வரிகளை தொட்டு நன்றி, வணக்கம்.